அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். அற்றார் அழுபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப்புலி. இந்த திருக்குறளின் பொருள் என்ன என்பதை ஒரு கதையின் மூலம் உங்களுக்கு நான் விளக்குகிறேன். இது ஒரு உண்மை சம்பவம், இது பொய் கிடையாதுங்க. இது உண்மை சம்பவம். 1858 to 1943 அந்த இடைப்பட்ட கேபில் பிறந்த ஒரு மனிதரின் உண்மை சம்பவம் தாங்க இது. வீடு வீடாக பொருட்களை விநியோகிக்கும் அந்த சிறுவனுக்கு ரொம்ப பசிச்சது. எதையாவது வாங்கி சாப்பிடலாம் என்றால் கையில் பணமில்லை. அருகில் இருந்த வீட்டில் ஏதாவது சாப்பாடு கேட்கலாம் என்று நினைத்தான். ஆனால் கதவை தட்டினான். அந்த ஒரு பெண் வந்து கதவை திறந்தாள். என்ன கேட்கலாம் என்று நினைக்கும்போது கூச்சம், கேட்க மனசு வரவில்லை. உடனே அந்த பெண்மணியிடம் கேட்கிறான், கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா குடிக்க என்று தயக்கத்துடன். அந்த சிறுவனின் கண்களில் இருந்த பசியை அவள் கவனிக்கிறாள். உள்ளே சென்றவள் ஒரு கப்பு பாலை கொண்டு வந்து கொடுத்தாள். பாலை குடித்து பசியாறிய சிறுவன் கேட்டான், நான் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறேன் என்று தெரியுமா என்று. கடனா? அப்படி ஒன்றுமில்லை, அன்பான செயலுக்கு விலை எதுவும் இல்லை என்று என் அம்மா சொல்லியிருக்கிறாள் என்றாள் அந்த பெண் சிரித்து கொண்டே. ரொம்ப நன்றி. சிறுவன் புன்னகையுடன் கடந்து சென்றான். ஆண்டுகள் கழிந்தன. கஷ்டப்பட்டு முட்டி மோதி படிப்பை முடித்த அந்த சிறுவன் மருத்துவம் படித்து அந்த நகரிலேயே மிகப்பெரிய டாக்டரானார். அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு ஒரு கொடிய நோய் வந்தது. அவர் பணியாற்றிய மருத்துவமனையிலேயே அவளும் அனுமதிக்கப்பட்டிருந்தாள். அந்த டாக்டரிடமே அவளுடைய பரிசோதனையும் நடந்து வந்தது. இதெல்லாம் ரொம்ப வருடங்கள் கழித்துங்க. மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அந்த பெண்ணின் ஊர் பெயரை பார்த்ததும் அவனுக்குள் ஒரு சின்ன மின்னல். விரைவாக வார்டுக்கு போய் அந்த பெண்ணை பார்த்தான். அவளேதான் தனக்கு பசியை ஆற்றிய அந்த தாயுள்ளம்தான். அன்று முதல் தனது அத்துணை உழைப்பையும் கவனத்தையும் செலுத்தி அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளித்தான். நீண்ட சிகிச்சைக்கு பின்னர் அவள் குணமானாள். பல லட்சங்கள் செலவானது. மருத்துவமனை அந்த பெண்ணுக்கு ஒரு நீண்ட பில்லை அனுப்பியது. இதை இப்படி கட்டப்போகிறோம், எப்படி கட்டப்போகிறோம் என்று பதட்டத்துடன் அதை பிரித்து பார்த்தவள் திகைத்து போனாள். அந்த பில்லின் கடைசியில் கையால் எழுதப்பட்டிருந்தது, இந்த பில்லை நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை, ஒரு கப் பாலில் உங்களது கடன் முழுவதும் தீர்க்கப்பட்டது, இது நன்றி சொல்லும் நேரம் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அவளுக்கு கண்கள் பணித்தன. அந்த சிறுவன் வேற யாருமே இல்லைங்க, அமெரிக்காவின் மிக பிரபலமான மருத்துவராக விளங்கிய டாக்டர் ஹார்வர்ட் கெல்லி. அவருடைய காலம் 1858 to 1943 வரை தான். இது அத்தனையுமே நம்ம வள்ளுவர் ரெண்டே வரியில் சொல்லிட்டாருங்க. அற்றார் அழுபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி என்று. வறியவர்களுக்கு பசியை போக்குங்கள், அதுதான் செல்வம் பெற்ற ஒருவன் அது பிற்காலத்துக்கு தனக்கு உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். பேங்க் டெபாசிட்டு சேர்த்து வைக்கிறது கிடையாதுங்க. நம்ம கடைசி காலத்தில் நமக்கு இந்த மாதிரி பசி ஆற்றணும் பார்த்தீங்களா, அந்த வயிறு தாங்க நம்மளை காப்பாற்றும் என்பது நிதர்சனமான உண்மையினாலும் உண்மை. வயிறு பசிச்சா சாப்பாடு வாங்கி கொடுங்க, காசு கொடுக்காதீங்க. காசு வயிறு நிறையாது, சாப்பாடு தான் வயிறு நிறையும். அந்த வயிறு நிறைஞ்சு வாழ்த்தும் பார்த்தீங்களா, அந்த வாழ்த்து நம் தலைமுறையும் வாழ வைக்கும் என்று இந்த கதையின் மூலம் நமக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.